அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. Bhairava வழிபாட்டிற்குரிய அஷ்டமி திதியில் எட்டு மிளகை வைத்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், எதிரி தொல்லை நீங்கும், எட்டு திக்கிலும் இருந்து பணம் உங்களை தேடி வரும். இந்த மாதம் தேய்பிறை அஷ்டமியானது வியாழக்கிழமையில குரு பகவானுக்குரிய நாள்ல வந்திருக்கு. இந்த நாள்ல மிக எளிமையான சூட்சம இந்த வழிபாட்டு முறையை செய்யுங்க. இந்த வழிபாட்டு முறையை நீங்க செய்யறதுனால உங்க மனக்குழப்பங்களும் கண்டிப்பா நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பைரவ வழிபாடு எப்படி சந்திரனை வழிபட்டா நமக்கு மனக்குழப்பங்கள் தீருமோ அதே போல பைரவனை நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க மனசுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமா நீங்கும், மன தெளிவு உண்டாகும், குறிப்பாக பயம் நீங்கும். பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதத்தின் ஐந்தாம் நாள் வியாழக்கிழமையில அஷ்டமி திதி வந்திருக்கு. இந்த அஷ்டமி நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே கருதப்படுதுங்க. ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கும். வியாழக்கிழமை குரு பகவானுக்குரிய நாள்ல பைரவருக்குரிய அஷ்டமி வந்திருப்பது தனிச்சிறப்பு. தேய்பிரையில இந்த அஷ்டமி நாள் நீங்க விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் கடன் பிரச்சனையானது நிச்சயமாக தீரும். இந்த ஆனி மாதத்துல வரக்கூடிய அஷ்டமி பகவாதஷ்டமி அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த அஷ்டமி நாள்ல நீங்க பைரவரை வழிபடுறதுனால அஷ்டமச்சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி இந்த தாக்கத்திலிருந்து கண்டிப்பா விடுபட முடியும். செய்த பாவங்கள் நிச்சயமாக நீங்கும். உங்கள் நிதி நெருக்கடிகள் நீங்கி செல்வ வளம் பெருகும். இந்த நாளில் கால பைரவரையும் குரு பகவானையும் சுக்கிரனையும் நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் தீராத கடன் தீரும், அடகு வைத்த நகையை மீட்கிறதுக்கான சூழல் உங்களுக்கு உண்டாகும். பைரவர் என்றாலே பயத்தை நீக்குபவர் அப்படிங்கிறது தான் பொருள். எவரொருவர் தேய்பிறை அஷ்டமி தோறும் பைரவ பெருமானை வழிபடுறாங்களோ அவங்களுக்கு எதிரி தொல்லையே இருக்காது. அவங்களுக்கு யாருமே செய்வினை, பில்லி, சூனியம் இதே மாதிரி விஷயங்களை செய்ய முடியாது. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமிக்கு ஒவ்வொரு பேர் இருக்கு. ஒரு மாதத்துல ரெண்டு அஷ்டமி வரும். ஒன்று தேய்பிறை அஷ்டமி, இன்னொன்று வளர்பிறை அஷ்டமி. உங்கள் கஷ்டங்கள் தீர தேய்பிறை அஷ்டமியில தவறாம பைரவரை வழிபாடு செய்யுங்க. சிவாலயங்கள்ல முதல் வழிபாடு பார்த்தீங்க அப்படின்னா அந்த விநாயகர் பெருமானுக்கு தான். முழு முதற் கடவுள் வந்து விநாயகர் தான். விநாயகருக்கு பூஜை செஞ்சு தான் எந்த ஒரு விஷயத்தையுமே ஆரம்பிப்பாங்க. சிவன் கோவில்ல எப்படி விநாயகருக்கு முதல் பூஜை செய்யப்படுதோ அதை போல இறுதி வழிபாடு பைரவருக்கு செய்யப்படுது. ஏன்னா காவல் தெய்வமாக கருதப்படுபவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த பைரவர். இந்த பைரவரை சிவனுடைய அம்சம் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில சகலவிதமான வெற்றியும் உங்களுக்கு ஏற்படணும் அப்படின்னா ஒவ்வொரு அஷ்டமி என்றும் மனதார நீங்கள் பைரவரை வழிபடுங்க. இப்போ இந்த அஷ்டமியில் நீங்கள் செய்ய வேண்டிய சூட்சும வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழிபாட்டுக்கு எட்டு மிளகு வேணும். ஒரு கிண்ணத்தில் கல்லுப்பு எடுத்துக்கோங்க. கல்லுப்பை எடுத்து வச்சுட்டு எட்டு மிளகு உங்கள் கையில் வச்சுக்கோங்க. அந்த எட்டு மிளகுல நாலு மிளகு வலது கையிலையும் நாலு மிளகை இடது கையிலையும் வச்சு மனதார பைரவரை நினச்சி உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அது தீரணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிட்டு முதல்ல ஒரு மிளகு, இப்போ இந்த எட்டு மிளகுல வலது கையில் இருக்கிற மிளகையும் தூக்கி நீங்கள் இடது கையில் போட்டு முதல்ல ஒரு மிளகை கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஓம் அசிதாங்க பைரவாய நமகன்னு சொல்லிட்டு கல்லுப்பு மேலே வைங்க. இரண்டாவது ருரு பைரவாய நமகன்னு சொல்லுங்க. மூன்றாவது ஓம் சண்ட பைரவாய நமகன்னு சொல்லுங்க. நான்காவது ஓம் குரோத்தன பைரவாய நமக அப்படின்னு சொல்லுங்க. ஐந்தாவது ஓம் உன்மத்த பைரவாய நமக. ஆறாவது ஓம் கபால பைரவாய நமக. ஏழாவது ஓம் பீக்ஷண பைரவாய நமக. எட்டாவது ஓம் சம்ஹார பைரவாய நமகன்னு சொல்லணும். எட்டு மிளகு எடுத்திருக்கீங்க. ரெண்டு கையிலையும் நாலு நாள் வச்சு பைரவர் மனதார வேண்டிக்கிட்டீங்க. வலது கையில் இருக்கிற நாலு மிளகு தூக்கி இடது கையில் போட்டுக்கிட்டீங்க. ஒன்று ஒன்றா எடுத்து இப்போ நான் சொன்ன ஒவ்வொரு பேராக சொல்லிட்டு கல்லுப்பு மேலே வைக்க போகிறீங்க. இந்த நாளில் எந்த நேரத்திலனாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கலாம். செஞ்சு முடிச்சுட்டு போய் கை கால்லாம் அலம்பிக்கோங்க. இந்த தடவை இந்த பூஜையை பொறுத்த மட்டும், பைரவ வழிபாட்டை பொறுத்த மட்டும் மிளகை வந்து நீங்கள் வேண்டி வச்சுட்டு உடனடியாக போய் உங்கள் கைகளை சுத்தமாக கழுவிடணும். கழுவிட்டு திருப்பி பூஜை அறைக்கு வாங்க. கை கால்லாம் கழுவிட்டு திருப்பி பூஜை அறைக்கு வந்து உங்களுடைய பிரார்த்தனைகளும் வேண்டுதல்களும் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிட்டு, பைரவா எனக்கு தேவையான பணம் என்னை வந்து சேரணும்னு வேண்டிட்டு நீங்கள் மனதார ஒரு இரண்டு மூன்று நிமிடங்கள் தியானத்திலேயே பூஜை ரூமில் உட்காந்துருங்க. எங்கள் வீட்டில் பூஜை ரூம்லாம் இல்லைங்க, சுவாமி படங்கள் மாட்டி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த இடத்துல முன்னாடி உட்காந்துக்கோங்க. உட்காந்து அதன் பிறகு நீங்கள் வந்து மனதார வேண்டிட்டு ஒரு டம்ளர் தண்ணீரை குடிச்சிட்டு போய் நீங்கள் உங்கள் வேலையை செய்யலாம். அன்று இரவு என்ன செய்யுங்க, அந்த மிளகையும் அந்த உப்பையும் எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருங்க. தண்ணிக்குள்ளே போட்டு பூஜை அறையிலே வச்சுருங்க. மறுநாள் காலையில் எடுத்து அதை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான சூட்சமம். இதில் நீங்கள் வந்து தாந்திரிகத்தை பற்றி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, உப்பு உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை சக்தியை நீக்கும். இந்த மிளகு என்ன செய்யும்னா, உங்கள் கையில் இருக்கும்போது உங்களுக்கு நல்ல ஆற்றலை கொடுத்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்ட ஆற்றல்களெல்லாம் ஈர்த்துரும். அதை நாம் பூஜை அறையில் வச்சாச்சு. இப்போ அது என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெய்வ சக்தி வீடு முழுக்க இருக்கும்போது தெய்வ ஆற்றலால் உங்கள் வீட்டில் பண வசியம் உண்டாகும். இதுதான் இந்த தாந்திரிகத்தோட சூட்சமமே. இந்த தாந்திரிகம் செய்கிறதுல நிறைய பேர் கேட்குற கேள்வி, இதனால் எப்படிங்க எங்கள் பிரச்சனை சரியாகும்னா, ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு விதமான சக்தி இருக்கும். அந்த சக்தியை நம்ம சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா அதற்கான பலன் நமக்கு கிடைக்காம போகாது.
நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். பதிவை முடிப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. இந்த சேனலை இப்போதான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க, சொல் பேச்சு கேட்டு நடக்க சர்வகுரு வசிய தாயத்து, நிறைய குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை செல்போன் பழக்கம், அதிலிருந்துமே விடுபட வைக்கும் இந்த சர்வகுரு வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ நான் எட்டு பைரவருடைய பெயர் சொன்னேன் இல்லையா, இந்த பெயர் இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன், பார்த்தே சொல்லுங்கள். நீங்கள் இந்த பரிகாரத்தை இந்த அஷ்டமியில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். மகா பெரியவாருளாலும் கால பைரவரின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.